ராமநாதபுரம் மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து இரண்டாவது நாளாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழையானது விட்டு விட்டு லேசானது முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு மீட்டர் மில்லிமீட்டர் மழையும், தங்கச்சி மடத்தில் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர் மழையும் அதிகபட்சமாக பெய்திருக்கிறது. மேலும் கடலோர மாவட்டங்களில் வந்து தொடர்ந்து இந்த மழையானது பெய்து வருகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் தனியார் பல்வேறு தனியார் அமைப்புகள் சேர்ந்து தயார் நிலையில் உள்ளன. குறிப்பாக தீயணைப்புத்துறை வீரர்கள், மாவட்ட பேரிடர் துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் வந்து தயார் நிலையில் உள்ளனர். குறிப்பாக பாதிப்புக்குள்ளான பகுதிகளாக ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம், அதுபோல திருப்பாலக்குடி, தேவிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தீயணைப்புத்துறை வீரர்கள் ஏராளமானோர் உள்ளிட்ட அதற்குண்டான சாதனங்களோடு தயார் நிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த பலரும் வந்து தன்னார்வலர்களும் இந்த பாதிப்புகளிலிருந்து பொதுமக்களை மீட்பதற்காகவும் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ராமேஸ்வரம், தங்கச்சி மடம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பாதிப்புக்கு உள்ளான பொதுமக்களை வந்து தனியார் மகால் மற்றும் சுனாமி குடியிருப்புகளில் தங்க வைக்கப்பட்டு அவர்களை வந்து போதுமான அளவு அவர்களுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தொடர் கண்காணிப்பு என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கும் பொழுது இதுவரை மாவட்டத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் இல்லை என்றும் சாலைகள் தண்ணீர்கள் தேங்கி நிற்கிறதே தவிர வேறு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை எனவும் நமக்கு தெரிவித்திருக்கிறார். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே தொடர்ந்து இரண்டாவது நாளாக அந்த மழை என்பது விட்டு விட்டு லேசான முதல் கனமழை பெய்து வருகிறது.
ராமேஸ்வரத்தில் தொடர் மழை காரணமாக வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்தது. இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
விடிய ரெண்டு ஒரு மணிக்கு உட்காந்துருந்தேன் எல்லாரும் உள்ள.
விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஸ்வநாதன். விஸ்வநாதன் வணக்கம். தற்போது வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு என்ன உடனடி தேவையாக இருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் எதிரொலியாக ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே கடந்த இரண்டு தினங்களாகவே தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வழக்கத்துக்கு மாறாக கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு மணிக்கு ஐம்பது முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று சூறை காற்று வீசி வருது. இதனால் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் பல்வேறு இடங்கள் மரங்கள் சாய்ந்து விழுந்து பெரும் சேதங்கள் ஏற்பட்டு வருவது மட்டுமில்லாது ராமேஸ்வரம் காந்திநகர் பகுதியில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. அந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களும் அன்றாட தினக்கூலிக்கு சென்று கிடைக்கும் சொற்ப வருமானத்தை வைத்து தங்களுடைய குடும்பங்களை நடத்தி வரும் நிலையில இந்த தொடர் மழையின் காரணமாக வந்து வீடுகளுக்குள் வந்து மழைநீர் புகுந்துள்ளது. அந்த மழைநீர் மழைநீரானது முழங்கால் அளவு வீட்டிற்குள்ளே தேங்கி கிடப்பதனால வீட்டிற்குள்ளே தங்க முடியாமல் மிக சிரமத்தில் இன்னலுக்கு உள்ளாகி வராங்க. இந்த இன்னலில் சந்திக்க வருவதனால சம்பந்தப்பட்ட நகராட்சி அதிகாரிகள் விரைவாக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு இருந்து சென்று அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியான குடிநீர், பால், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தது மட்டுமல்லாது வீட்டிற்குள் தேங்கி கிடக்கும் மழைநீர் அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும்.
நேற்று மட்டும் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர் அளவு மழை பெய்திருந்தது. தற்போது காலையிலிருந்து அதிக தீவிரமாக மழை இருப்பதை உணர முடிகிறது. நீங்க பார்க்கலாம், இந்த நெல் வயல், எனக்கு பின்னாடி இருக்கிற நெல் வயல்லாம் இது போன்ற பகுதிகளில் தற்போது மூழ்க தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக இந்த குறுவை சாகுபடி முடிந்த நிலையில தற்போது தாளடி சம்பா பயிர்கள் தற்போது இருக்கிறது. அவை தாளடி பயிர்கள் எல்லாம் இரண்டு வார பயிர்கள், மூன்று வார பயிர்கள் தான். ஏராளமான பயிர்கள் தற்போது மூழ்க தொடங்கி இருக்கின்றன. ஏற்கனவே கடந்த வாரம் மழை பெய்தது, தற்போதும் தொடர்ந்து மழை பெய்திருப்பதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமாகவே விவசாயம் சார்ந்த பகுதி, விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதி என்பதனால இந்த பகுதியில தற்போது தொடர்ந்து நீடித்து வரும் கனமழையின் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கு கணக்கான ஏக்கர் அளவிலான நெல் வயல்கள் தற்போது நீரில் மூழ்கி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்று இந்த விடுமுறை நாள் என்பதனால, சனி ஞாயிறு விடுமுறை நாள் என்பதனால ஏராளமான சுற்றுலா பயணிகள் வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கிறாங்க. வேளாங்கண்ணி பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக மழை பெய்வதன் காரணமாக அந்த போக்குவரத்து அங்க பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. நிறைய கடைகள் மூடி இருப்பதனாலையும் அங்கேயும் போ அந்த உணவு போன்ற பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்காம மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்பட்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன். விடிய விடிய கொட்டி தீர்க்கும் கனமழையால் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தெற்கு காடு பகுதியில் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், நிலவரம்.
சிவரஞ்சனி, இந்த டித்வா புயலின் காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் நேற்று இரவு தொடங்கிய மழை தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. திருவாரூர் நகர்ப்பகுதிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம், அதே போன்று தெற்கு வீதி, பனகல் சாலை, அது மட்டும் இல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளான திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, மன்னார்குடி, கூத்தாநல்லூர், நீடாமங்கலம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக பொதுமக்களோட இயல்பு